அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவரும் நமக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பிரசன்ன அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை. gkastro அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. நமக்கு இன்னைக்கு பார்க்க போற பதிவு லக்கணத்தில் நின்ற சூரியனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சூரியன்கிறது ஒரு மாதத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், லக்கணம் என்பது நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு புள்ளி. அப்ப சூரியனும் லக்னமும் வேற வேறன்னு இல்லை. ஒரு குறிப்பிட்ட மாசத்தில் சூரியன் எங்கு நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிற புள்ளியை தான் லக்னம் சொல்லுது. அப்ப லக்னத்துல சூரியன் தான் பெரும்பாலும் அதிகாலையில பிறந்த ஜாதகமா மட்டும்தான் இருக்கும். அதிகபட்சமா ஒரு ஏழரை ஏழே முக்காலுக்குள்ள அதிகாலை அஞ்சு சூரிய உதயத்திலிருந்து அப்படின்னு எக்ஸாக்ட் சூரிய உதயத்தை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூரியனும் லக்னமும் ஒரே டேல இருக்கும். இப்படிதான் வடிவம் அமைச்சிருக்கும். சரி, இது பலனில என்ன சொல்றோம்? சூரியன் வந்து பெருமைகளையும் கற்பனைகளையும் அதிகம் விரும்பக்கூடிய கிரகம், வெளிப்படுத்தக்கூடிய கிரகம். அப்ப லக்கணத்துல சூரியன் இருக்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கணும், மற்ற பேருக்கு முன்னால பெரிய ரொம்ப கௌரவமா வாழ்ந்துடணும், ரொம்ப அதுக்காக மெனக்கடுறவங்களை தான் சொல்லுவோம். எல்லாத்துக்குமே பெருமை பிடிக்குமானா பிடிக்கும், அதுக்கு மெனக்கெடுறமானா இல்லை. ஆனா லக்கணத்துல சூரியன் இருக்கவங்க அதுக்கு மெனக்கெடுவாங்க. இதுதான் நமக்கு வேணும், இப்படித்தான் இருக்கணும், நம்மை பிறர் கொண்டாடணும்னு நினைப்பாங்க. அந்த கொண்டாடணும்னு நினைக்கிறதுக்காக கூடுதலா மெனக்கெடுவோம். எத்தனை பேர் சொல்லும் போது எவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்கிறேன், ஆனா எனக்கான ஒரு கொண்டாட்டம் எங்க வீட்டுல இருக்கு இல்லைங்கிறதுல வாழ்க்கையை அவங்க தரத்தை மாத்துறதெல்லாம் பார்க்க முடியுது. அவங்க வழிபாடுகளை சிவனை ரொம்ப அற்புதமா கும்பிடுறாங்க, சுயம்பு தெய்வங்களை கும்பிடுறாங்க, ஆத்ம ஞானத்துக்காக நிறைய போராடுறாங்க, அதுல வெற்றியும் பெறுகிறார்கள். உறவுகள்ல அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னா தந்தையாரை பிடிக்கிறது. அப்பா செய்யறாரு செய்யல, அப்பா காசு தர்றாரு தரல, அப்பா வா இருக்காரு இல்ல, அதெல்லாம் தாண்டி அவங்களுடைய ஆன்மா தந்தையாருடைய அருகாமை ரொம்ப மிக மிக அற்புதமா விரும்புது. அப்ப லக்கணத்துல சூரியன் இருக்கிறவங்க ஏதேனும் ஒரு தவறு பண்ணாங்கன்னா அவங்கள போய் அவங்க அம்மா ஏதாவது சொன்னா கோச்சுக்கிறாங்க, அப்பா சொன்னா கேட்டுக்கிறாங்க.
இவர் பாவாதிபதியாக சூரியன் நாளக்கூடியவரா இருக்காருன்னு வைங்க, பாவாதிபதியாக தாயார் ஸ்தானாதிபதியா இருக்காருன்னு வச்சுக்கோ. ஒரு ரிஷப லக்கணம் நாலு கூடிய சூரியனா இருக்கார், அவர் லக்கணத்துல இருக்காருன்னா காரகமா அப்பாவுக்கு மேல ரொம்ப பிரியம் இருக்கும். பாவாதிபதி அம்மா மேல ரொம்ப பிரியம் இருக்கும். அவங்கதான் அம்மா கிட்ட ரொம்ப பிரியமா இருக்காங்க, அப்பா கிட்டே இருக்காங்க. பொதுவாகவே லக்கணத்தில் இருக்க சூரியன் தந்தையாருக்கு தான் ரொம்ப மதிப்பு கொடுக்கும், தாயாரை விட தந்தைக்கு தான் மதிப்பு கொடுக்கும். அரசியல் மீது தீவிரமான ஆர்வம் இருக்கு. இது எல்லா லக்னங்களுக்குமே பொருந்துமான. ஆமா, மேஷத்துல லக்னம் அங்க சூரியன் இருக்கார் உச்சமான அரசியல்ல பெரிய ஆளுங்களுடைய பழக்க வழக்கம் தான் இருக்கணும், பெரிய அளவுக்கு போகணும்னு நினைக்கும். அதுவே துலாத்துல இருக்கு அப்படின்னா, துலா லக்னம் லக்னத்துல சூரியன் இருக்குன்னா எந்த கடைநிலை தொண்டரா இருந்தாலும் அவர் நமக்கு தேவைன்னு நினைச்சு பாடுபடுறாங்க. இதுதான் வித்தியாசம். ஒரு அரசியல தலைவர்களை மட்டுமே பெரிய ஆளுகளை மட்டுமே விரும்புறதுன்னா அது உச்சமா ஆட்சியா இருக்கு. நீசமா இருக்குன்னா தலைவர் அடிமட்டத்தினோட ஆதரவு இருந்தா போதும்னு வாழ்றாங்க. ஆனா ரெண்டு பேருமே அரசியலுக்காக வாழ்க்கையை ரொம்ப விரும்புறாங்க அப்படின்னு சொல்லலாம். சூரியன் எந்த பாவாதிபதியை வேணாலும் இருக்கலாம். லக்கணத்தில் ஏறும்போது தன்னை உயர்த்தி கொள்ளணும், தன்னை பெருமையை கருதணுங்கிறதுக்காக அதிக வேலைகளை செய்து வருகிறார்கள்னு சொல்லலாம். ஒரு பெரிய பதவியை விரும்புறாங்க, இந்த பதவி நமக்கு கிடைச்சிடணும்னு. அதுக்கு உழைக்கிறாங்களான்னா இல்லை, பெரிய பதவிக்கு போயிடணும், பெரிய மனுஷங்க நம்மளை கூப்பிட்டு பேசணும்னு எல்லாமே அவங்களுடைய கற்பனை எல்லாமே ரொம்ப அபரிவிதமா இருக்கு. புகழ்ச்சிக்கு அடிமையா இருக்காங்க. அவங்கள புகழ்ன்றணும். ஒரு கணவன் மனைவி ஜாதகத்துல சண்டை ரொம்ப ஜாஸ்தியா வந்துட்டே இருக்கு. அவங்க ஜாதகம் பாக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். கணவருடைய ஜாதகத்துல லக்கணத்துல சூரியன் இருக்கு, அவர் மேச லக்கணம் லக்கணத்துல சூரியன் இருக்கு, ரெண்டுல சுக்கிரன் இருக்கார். இப்ப அந்த பொண்ணு நம்ம கவுன்சிலிங் கொடுக்குறோம். உங்க வீட்டுக்காரருக்கு சமாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, அவருக்கு புகழணும்னு விரும்புறாரு, நிறைய புகழ்ந்துருங்க, சண்டையே வராது அப்படின்னு சொல்லுவோம். இந்த அம்மா முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அதை வந்து செயற்கை ஏற்படுத்தணுமே. ஒரு ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் வர்றாங்க, சிரிச்ச முகமா ரெண்டு பேர் வர்றாங்க. கேட்குறேன் எப்படி நடந்ததுன்னு. வீட்டுக்கார புகழ்ந்து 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 அந்த புகழ்ச்சி இல்லாம என்னால இருக்க முடியாதுங்கிற ஸ்டேஜுக்கு அந்த அம்மா அவரை கொண்டு வந்து நிப்பாட்டிச்சு. அவர் அதுக்காகவே அந்த அம்மாவுக்கு அடிமை போல வந்து கொண்டிருக்கார். புகழ்ச்சிக்கு இவங்க அடிமைப்படுகிறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சூரியன் வந்து ஒரு மலையும் மலை சார்ந்த கிரகங்களுமா இருக்கு. அதனால இவங்களுக்கு எங்கேயாவது லாங்ல பயணம் போகணும்னா ஒரு மலை சார்ந்த இடங்களுக்கு போகலாம். ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி மலை சார்ந்த இடங்களுக்கு போகும்போது மனசு ரம்மியமா ரொம்ப கூலாயிரும். இது சூரியன் பலமா இருக்கிற எல்லாத்துக்குமே பொருந்தது. அதுல லக்கணத்துக்கு சூரியன் இருக்கவங்க ரொம்ப பொருந்தது.
இந்த மலையில போய் ரொம்ப ரசிச்சு வாழ்றாங்கன்னா சூரியன் பலகீனமா இருந்தாலும் விரும்புறாங்க. சூரியன் பலமா இருந்தா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, அதை அனுபவிக்க மாட்டேங்கிறாங்க. சூரியன் பலகீனமா இருந்தா வாய்ப்பு கிடைக்கல, ஆனா ஏங்குறாங்க. இந்த பத்தி ரெண்டு பேருமே மலைகளை விரும்புறாங்க. இப்ப லக்கணத்துல சூரியன் இருக்கு, நீசமா இருக்கு அப்படின்னா அந்த வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்சா அதை சக்கே அனுபவிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன செய்யணும், அந்த ஒரு மலை சார்ந்த இடங்களை போய் வாழ்வதற்கு ரொம்ப விரும்புறாங்கிறத எடுத்துக்கலாம். வழிபாடு கூட மலை மீது இருக்கக்கூடிய தெய்வங்கள் மேலதான் அவங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த சாமி மலை மேல இருக்காரு, அந்த சாமி உயரத்துல இருக்காரு, அந்த சாமி புகழ் அதிகம்னு அந்த சாமியோடைய பெருமை எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அவங்க அதைத்தான் விரும்பி போய் கும்பிடுறாங்க. அந்த சூரியன் பெருமைகளையும் புகழ்ச்சியையும் அடுத்தவங்களால் ஈர்க்கக்கூடிய தன்மைகளையும் அதிகாரத்தை மட்டுமே விரும்புறதுனால லக்கணத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இந்த குணங்களை தருகிறது. அது எப்ப வெளிப்பாடா வருது அப்படின்னா, கோச்சார குருவின் பார்வை இந்த லக்கணத்தில் இருக்க சூரியன் மேல படும்போது இதெல்லாம் சாத்தியமா அவங்களுக்கு கிடைக்குது. தசாபத்தில சூரியனோட தசாபத்தி நடக்கக்கூடிய காலம் இதுக்கெல்லாம் அவங்களுக்கு வழியை அதுவா இயற்கையா பார்த்து ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியனுடைய வீட்டுல கிரகம் இல்லாம இருந்து சூரியன் லக்கணத்தில் இருக்கும்போது அவங்க கிடைக்கிற மதிப்பு முந்நூறு மடங்கு அதிகமா கிடைக்குது. சூரியன் வீட்டுல வேற ஒரு கிரகம் இந்த லக்கணத்துல சூரியன் தான் கிடைக்கிற பலன்ல பாதி கிடைக்குது, கண்டிப்பா கிடைக்காம போகல. சோ லக்கணத்தில் நின்ற கிரகம் இந்த சூரியனா இருந்துச்சுன்னா அதிகமா கற்பனையா இருக்காங்க. சில நேரத்துல அவங்க மனநோயாளியோங்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க. சோ அதிக புகழ்ச்சிகளை விரும்புறவங்களுக்கு, அந்த அதிக பெருமைகளை விரும்பக்கூடிய அவங்களுக்கு அது கிடைக்குதானா தசாபதி அனுமதிக்கிற அளவுக்கு கிடைக்கும். கோச்சார குருவியின் பார்வை இருக்கக்கூடிய காலத்துல அது வாலண்டரியா கிடைக்கும். அந்த சூரியன் மேல் லக்கணத்தில் நின்ற சூரியன் மீது கோச்சார ragukethu கள் வரும்போது அவங்களுடைய பெருமை, புகழ், கற்பனை எல்லாமே அழிஞ்சிருக்கும். லக்கணத்துல சூரியன் இருக்கும்போது அதிக கனவு காண்கிறார்கள். எனக்கு அந்த கனவு வந்துச்சு, எனக்கு இந்த கனவு வந்துச்சுனால இந்த கனவுக்கு காரண கிரகம் சூரியன். கிருத்தி நட்சத்திரம், உத்தரம் உத்திராடம், லக்கணத்தில் சூரியன் இருக்கவங்க, சூரியன் ஆட்சி உச்சி நீசமா இருக்கவங்க, இவங்களுக்கு தான் கனவு ரொம்ப அதிகமா வரும். அதுல லக்கணத்தில் சூரியன் இருக்கும்போது தான் கனவு கண்டமணிக்கு வரும். எல்லா உலகத்தையும் எல்லா லோகத்தையுமே அவங்க கனவுலயே பார்த்துருக்காங்க. ஆனா அவங்க பயப்படாம இருந்தா போதும். அவங்களுக்கு மாவுச்சத்துள்ள உணவு ரொம்ப பிடிக்குது. அதனால மாவுச்சத்து உள்ள உணவை விரும்பி சாப்பிட்றதுனால அதனால வரக்கூடிய நோய்களும் அவங்களுக்கு தேடி வரும். தொற்று வியாதிக்கு காரணமா இருக்கும். அவங்க ரொம்ப சுத்தம் பார்க்கறாங்க, அந்த சுத்தத்தை இன்னும் கூடுதலா கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சூரியன் எந்த விதத்தில் லக்கணத்தில் இருந்தாலும் உங்களை உயர்த்துதுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு உயரமான, ஒரு புகழ்ச்சியான, ஒரு அந்தஸ்தான வாழ்க்கை வாழ்வதற்கு தரக்கூடிய லக்கண சூரியனை மீண்டும் போற்றுவோம். நம்ம ஜிகே ஸ்டோர்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஜோதிட விதிகளை எளிமைப்படுத்தி அனுபவங்களை சொல்லிக்கிட்டே வரோம். படிக்க விருப்பமா இருக்கவங்க நம்ம ஜிகே ஸ்டோர்ல சேர்ந்து படித்துக்கலாம். கீழக்க நம்பர்ல தொடர்பு கொண்டு நம்முடைய ஜோதிட அறிவை வளர்த்துக் கொள்ளலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் பதினாறாம் தேதி மாலை ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு தொடங்க இருக்குது. படிக்க விருப்பம் இருக்கவங்க தொடர்ந்து கொள்ளலாம். ஜோதிடம் படிக்கிறனால என்ன சார் நடக்குது அப்படின்னா, முடிவெடுக்கக்கூடிய திறனும் உங்களுடைய ஒரு விசாலமான அறிவும் கண்டிப்பா பெறும். ஜோதிடம் படிப்பதற்கு முன் இருந்த உங்களுடைய முடிவெடுக்கிற திறனும் ஜோதிடம் படித்ததற்கு பின்னால் முடிக்கிற திறனும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சேஞ்ச் ஆகும். ஒரு நிதானம் கிடைக்கும். அதனால தாராளமா ஜோதிடத்தை படிக்கலாம். ஜோதிடம் என்பது ஒரு சிறந்த வழிகாட்டி அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் நல்லா தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு ஜோதிடத்துடைய அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டு மூணு நாலுல சென்னையில நேரடி வகுப்பா கர்ம ஜோதிட வகுப்புகள் நடக்க காத்திருக்குது. படிக்க விருப்பம் இருக்கவங்க பதிவு செய்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து வர்றது அவசியம். ஸோ எல்லாருக்கும் எல்லா புகழும் கிடைக்கணுங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் மெய்ஞானம் பேரறிவும் பிரசன்ன ஞானமும் பிரபஞ்ச அறிவும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.